இந்த முறை ஆடி மாசத்துல 2 கிருத்திகை வந்துச்சு. அதுல முதல்ல வந்த கிருத்திகை சிம்பிளா நைவேத்தியம் பண்ணி சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. ஃபர்ஸ்ட் டைம் பூஜை பண்ணும்போதே பிளான் பண்ணியாச்சு, சரி ஃபர்ஸ்ட் வந்த கிருத்திகை சிம்பிளா படிச்சு முடிச்சிடலாம், ரெண்டாவது வந்த கிருத்திகை வடை பாயசோட செஞ்சு முடிச்சு சூப்பரா சாமி கும்பிடலாம்னு அதே மாதிரியே பிளான் பண்ண மாதிரியே எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். இந்த முறை கிருத்திகையோட சேர்த்து கோகுலாஷ்டமி வந்திருக்கு, கிருஷ்ணர் அவதரித்த நாள். ஸோ அதுக்காக காலையில போற கிருத்திகைக்கு வடை பாயசத்தோட பூஜை பண்ணிட்டு ஈவினிங் போல கிருஷ்ணரை வீட்டுக்கு அழைச்சாச்சு. பாப்பாக்கு ராதை வேஷம்லாம் போட்டு சூப்பரா கிருஷ்ண ஜெயந்தியை சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. வீடியோ பார்க்காதவங்க கண்டிப்பா செக் அவுட் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ நான் இதுல ஆட் பண்ணி விடுறேன். ரொம்ப நாள் கழிச்சு பூஜை பண்ற மாதிரி எனக்கு 1 வீக்கா பூஜை ரூம் பக்கமே போல உடம்பு சரியில்லாதனால இன்னைக்கு தான் நான் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிட்டு காலையில சீக்கிரமா எஞ்சி எல்லா வேலையுமே பார்த்துட்டு இருந்தேன். பொதுவாக கிருத்திகை நாள்ல முருகரை வழிபடும் போது நம்ம என்ன வேண்டுதல் வச்சு வழிபாடு செய்யறோமோ அது கண்டிப்பா ஒரு நல்ல பலனை கொடுக்கும்னு சொல்லுவாங்க. அதுவும் ஆடி கிருத்திகைன்னா சொல்லவா வேணும். இந்த மாதிரி சிறப்பான நாள்ல நம்ம கோயில்ல போயிட்டு முருகப்பெருமானை வழிபடும் போது அது இன்னும் நமக்கு பல மடங்கு நன்மை தரும். நான் கிருத்திகை அன்னைக்கு மதியம் போலதான் பூஜை பண்ணியிருந்தேன். ஃபர்ஸ்ட் வாசல்ல கோலெல்லாம் போட்டு விட்டுட்டு வாசல்ல விளக்கேத்திட்டு அதுக்கப்புறம் தான் பூஜை ரூம்ல வந்து விளக்கு ஏத்திருந்தேன். இன்னைக்கு ஆடி கிருத்திகைன்றதுனால மாவிளக்கு ஏத்திருந்தேன். முருகருக்கு இன்னைக்கு நெய்வேத்தியமா வெற்றிலை பாக்கு வாழைப்பழம், அதோடு வாழை இலையில வடை பாயாசம், அது கூட என்னென்ன செஞ்சனோ சாப்பாடு எல்லாத்தையுமே வச்சு சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. இப்பதான் ஆடி மாசம் ஆரம்பிச்ச மாதிரி இருக்கு. ஆனா அதுக்குள்ள எப்படி முடிஞ்சதுன்னே தெரியல. குலதெய்வ அருளோட அனைத்து தெய்வங்களோட அருளும் கிடைக்கணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.